Hi viewers, welcome to GERA Topics channel. இன்னைக்கு நெல்லிக்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள், உலக பொதுமுறை திருக்குறள். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இந்த திருக்குறளோட அர்த்தம், ஐம்பொறிகளின் வழியாக பிறக்கும் ஆசைகளை ஒழித்த கடவுளின் உண்மையான ஒழுக்க நெறியில் நிற்பவர்கள் பிறப்பும் இறப்பும் இல்லாத நிலையில் நிலைத்து வாழ்வர் என்பது திருவள்ளுவரின் கருத்து. வாங்கோ பார்க்கலாம் நெல்லிக்காய் சாதம். நெல்லிக்காய் சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல 2 நெல்லிக்காய் எடுத்து மிளகா பழம், பச்சை மிளகா பழம் அதோட சேர்த்து விதையை நீக்கிட்டு இப்படி அரைச்சி வச்சுட்டுருக்கேன். நான் பாருங்க, அரைச்சி வச்சுட்டுருக்கேன். நெல்லிக்காய் 2 நெல்லிக்காய், தலைக்கு ஒரு நெல்லிக்காய் கணக்கு. நான் இன்னைக்கு 2 பேருக்கு பண்ண போகிறேன், அதனால 2 நெல்லிக்காய் எடுத்துட்டு இருக்கேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன்.
கடுகு போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு கைப்படி வேர்க்கடலை போட்டுக்கிறேன். பச்சை வேர்க்கடலை அதை வறுத்துக்கணும். இப்படி உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன்.
வேர்க்கடலை செவந்த உடனே அரைச்சி வச்சுருந்த இந்த நெல்லிக்காய், பச்சை மிளகா அதை இதில் போட்டுக்கிறேன். நெல்லிக்காய் ஊறுகாயாக செய்யறதுக்கு பதிலாக இப்படியும் செஞ்சு சாப்பிடலாம். நெல்லிக்காய் சாதம், நெல்லிக்காய் பச்சடி தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ நெல்லிக்காய் சாதம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கிறேன். இந்த சமயத்தில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். சாதம் கலக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், வாசனையாக இருக்கும். யம்மியான ஒரு அரோமா வருது. இதுலேயே சாதம் கலந்துக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுருங்கோ சாதத்தை, கட்டி இல்லாமல். எம்மியான நெல்லிக்காய் சாதம் தயாராகிடுத்து. அடுப்பண வச்சுட்டேன். 10 நிமிஷத்தில் செஞ்சுடலாம். எல்லாரும் இந்த நெல்லிக்காய் சாதத்தை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Bye viewers.